Rakshabandhan கயிறா நினைச்சு கட்டிக்கிறேன். அண்ணா.
தங்கச்சிமா, என் உயிரே.
5 மாசத்துக்கு அப்புறம் 7ஆம் மாசம் அப்பெல்லாம் வந்து பாரு. அப்பதான் முடி வெட்டக்கூடாது, தாடி எடுக்கக்கூடாது. வெட்டிட்டோம்.
எல்லாரும் தப்பா நினைச்சிட்டாங்க. வேண்டி இருக்கீங்களா குழந்தை இல்லைன்னு வேண்டி இருக்கீங்களா?
ஐயா, ஏன் என் பையன் வேணும்? 10 வருஷமா கல்யாணம் என் பையனுக்கு வேண்டதுக்கு.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை இன்னைக்கு வந்து எங்கள் வீட்லேயும் சரி, அப்புறம் இன்னொரு இடத்துக்கும் போய் சாரு வந்து சாமி கும்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு எல்லாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் இந்த மாதிரி மண்டபம் பார்த்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, நிறைய பேர் டவுட்டு, 5வது மாதத்துக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய மண்டபம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போவே எதுக்கு மண்டபம் பார்க்குறீங்க, இன்னும் 7 மாதம் டைம் இருக்குல்ல அப்படின்னு, 7வது மாதம் தானே பண்ணுறீங்க, இப்போ ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. ரெண்டுத்துக்குமே கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். 5வது மாதத்துக்கு நான் மண்டபம் பார்க்கல, நான் பார்த்தது வந்து 7வது மாதம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்னைக்கு வளகாப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா 7வது மாதம் வளகாப்பு, அது ஒரு டேட்டில் வச்சுருக்கோம். அந்த டேட்டில் வந்து ரொம்ப பெரிய முகூர்த்தம் அப்படிங்கிறனால எல்லா கல்யாணமும் அன்றைக்கி நடக்கும் அப்படிங்கிறதுனால மண்டபம் ஃபுல்லாகவே புக் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த 3 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் மண்டபம் புக் பண்ணோம். வேறு ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் வீடியோவில் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே, இனிமேல் வந்து அந்த மாதிரி விஷயம்லாம் வீடியோவில் வந்து சின்ன சின்னதாக அவாய்ட் பண்ண முடியும். எதை காட்டணுமோ அதை மட்டும் காட்டுறோம். இன்னொன்று டெய்லி வீடியோஸ் போடுறதுனால ப்ரெக்னென்சி நாங்கள் இது ஃபுல்லாகவே எப்படின்னா நாங்கள் டெய்லி வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸாமே தான் நிறைய நடக்குது. ஸோ அதனால் அதை தம்ப்நெயிலாக வைக்கிறோம், அதை பற்றி தான் போட வேண்டியதாக இருக்குது. வேறு என்ன, இதுக்காகவே நான் வேறு ஏதாவது எடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு தெரில, பார்ப்போம். அடுத்தடுத்த விளாக்லாம் எப்படி வரப்போகுதுன்னு எனக்கும் தெரில. ஸோ திட்டுறவங்களுக்கு நான் என்ன சொல்லணும்னா மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்ல முடியும். நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இதை போடுங்க, எப்படின்னா ஹார்ட் பீட் இல்லை, சிம்டம்ஸ் போடுங்க, ஸ்கேன் போடுங்க, நிறைய கேட்குறாங்க.
ஸ்கேனு சிம்டம்ஸ் போடுங்க, ஸ்கேன் போடுங்க, இந்த மாதிரி நிறையா சொல்றீங்க.
ஸோ அதனால தான் ஏதாவது ஒன்று இதில் எடுத்து போடலாம், சரி இது நமக்கு தெரியும்ல, இது நமக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து போடலான்னு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தோம். மற்றபடி இதை வச்சு போட்டு தான் நமக்கு வியூஸ் போகணும் அப்படின்லாம் இல்லை. என்னென்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
எங்களுக்கு அதான் எத்தனையோ வீடியோ இருக்கு, சேலஞ்ச் வீடியோ இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஆனால் பண்ணலாம்.
ஸோ இனிமேல் வேறு ஏதாவது
ஆனால் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் முடிச்சிடணும் அப்படிங்கிறத எங்களோட தாட். இப்போ 5வது மாதம் ஸ்கேனே வந்துருச்சு. நாங்கள் இன்னும் ஃபர்ஸ்ட் மாதம் 3வது மாதம் ஸ்கேனே எடுத்து நாங்கள் வீடியோவில் போடலை.
போடலை. ஸோ இன்னும் இருக்குது, அது அப்படியே தான் இருக்குது. போடலாமா வேணாமான்னு தான் இருக்குது,
சில பேர் நீ நிஜமாவே மாசமாக தான் இருக்கியா இல்லை வீடியோக்காக சொல்றியான்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது.
பதிலே கிடையாது. ஆனால் திட்டுறவங்களுக்கு ஒன்றே ஒன்று, சில பேர் வந்து நல்லபடியாக திட்டுவாங்க, சில பேர் ரொம்ப மோசமாக திட்டுவாங்க, சில பேர் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க.
இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு, எந்த ஒரு விசேஷமும் பண்ண முடியாதவங்களும் உங்கள் வீடியோ பார்த்து வருத்தப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. அந்த மாதிரி வருத்தப்படுறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் மட்டும் இல்லை, நிறைய பெரிய ஆக்ட்ரஸ் இந்த அம்பானி கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை வீடியோஸ் வரும். இப்போ சீரியல் ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் வளகா பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதான் என்ன பண்ணாலும் சரி, அவங்களும் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க.
அவங்களெல்லாம் பேச முடியாது, நம்மள பேசுவாங்க.
ஸோ அவங்க வீடியோலாம் விருப்பமாக பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் யூடியூபர் எங்கள் வீடியோ விருப்பமாக பார்ப்பீங்கன்னு நம்ம அவங்க ஈக்குவலாக நீன்னு கேட்காதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் விசேஷத்துக்கு யார் யார் வந்தாங்க, நீங்கள் எப்படிலாம் பண்ணீங்கன்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்களா. ஸோ அதனால் இதெல்லாமே ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கெலாம் ஒரு பெரிய மன உளைச்சல், நிறைய கமெண்ட்ஸை படித்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ
ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் மறைக்க பார்க்குறோம்.
ஆமாம், மறைச்சி தான் பண்ண முடியும். நல்லா
இன்னைக்கே என்ன ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு, அதவே நாங்கள் வேணாம் இதை எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் நான் போடல, வேணான்னு விட்டாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் என்னென்னு கேட்பீங்க, வேணாம் சொன்னாலும் திட்டுறானுங்க, சொல்லலைன்னா நீங்களும் திட்டுறீங்க, என்ன பண்ணுறது? சரி ஓகே, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் அங்கே போன வருஷம் ஜாமுன் பண்ணோம். கொஞ்சம் நல்லா பண்ணோம், ஜாம் ஜாமுன் பண்ணல, கொஞ்சம் நல்லா பண்ணோம்.
நான் வந்து கல்யாணம் ஆகி இந்த 2 3வது வரலட்சுமி பூஜை எனக்கு இது. 3 வருஷமுமே வந்து நான் போயிடுவேன். 2 வருஷம் வந்து போயிட்டேன் நான். 2 வருஷம் போயிட்டு இந்த தடவை எப்படி பண்றது என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த தடவை சாமி கும்பிடலாமா இல்லை கயிறு கட்டக்கூடாதா இதெல்லாம் எனக்கு தெரியாது.
தாலி பிரித்து கோக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த தடவை வந்து நம்ம பண்ண முடியுமா என்னன்னு தெரில. ஆனால் தாலி பிரித்து கோக்கலனாலும் பரவாயில்ல, இந்த கயிறு
இதை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையே சொல்லிட்டாங்க, இந்த தடவை நம்ம கும்பிட வேணாம், அடுத்த வருஷம் கும்பிட்டுக்கலாம், ஏன்னா இந்த தடவை அதெல்லாம் எதுவும் இருக்காது,
இந்த வருஷம் கும்பிடலாம். ஆனால் அந்த தாலி பிரித்து கோத்து அந்த மாதிரி கும்பிடாம நார்மலாக கும்பிடலாம். ஏன்னா தொடர்ந்து 2 வருஷம் கும்பிட்டோம், 3வது வருஷமும் கும்பிட்டணும் அப்படிங்கிறதுனால இதை மட்டும் பண்ணிக்கலாம்.
வெறும் இந்த கயிறு இதை வந்து கழுத்துல தான் கட்டணும், நாங்க 2 பேரும் கழுத்துல கட்டக்கூடாது, புது கயிறுலாம் அது மாத்தக்கூடாது தாலியில அப்படின்னு சொன்னாங்காட்டி வெறும் கையில மட்டும் கட்டிக்கிட்டோம்.
நாங்கள் 2 பேரும் என்னையும் கழுத்தில் கட்டுறதை சேர்க்குறேன்,
இல்ல சொல்றேன், இவன் கட்டி விடணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கையில மட்டும் கட்டிக்கிட்டோம்.
கையிலே கட்டிக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல நார்மலா எப்பவும் போல அந்த சாமிக்கு தாலி மாத்திட்டு வெளியே கிளம்புனோம். ஃபர்ஸ்ட் வீட்டுல சாமி கும்பிட்டதை வந்து நீங்க பாருங்க.
உன்னுடைய வருகைக்காக எங்கள் அம்மா மேலே இருந்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். தெரியுதா? மேலே ஒரு ஜீவன் காத்துக்கிட்டு இருக்கு பாரு.
நானே
பேய் படத்துல ஒரு தெரியுமா, இருட்டில் தனியாக ஒரு வெளிச்சத்தில் தனியாக இருட்டில் ஒரு உருவம் மட்டும் அந்த மாதிரி தெரியும். எனக்கே மூச்சு வாங்குது, வாங்கக்கூடாதா? அவளே பூ வச்சிருக்கா.
எதுக்குதான் பயப்படு? அப்பா
வேப்பில இருந்தா குடுமா, வேப்பில எங்கேயுமே கிடைக்கல.
நான் எடுத்து வச்சுறேன். பூ இதெல்லாம் வாடிச்சுனே, நான் அதான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுட்டு வரேன்.
பரவாயில்ல, இங்கேயும் மரம் முளைச்சிருக்கு, வேப்பில மரம்.
எங்க நான் எப்பவுமே அம்மனை கும்பிட்றேன் இல்லப்பா, எப்பவுமே இருக்கும் நம்ம வீட்டுல.
சார் இதுல இருந்து பறிச்சுக்கு சார்.
எங்க வேப்ப மரம்
இந்த இங்க மேல போதுமாடா பூவு?
இதோ இங்க வச்சிருக்காங்க.
இது வச்சுக்கிறீங்களா? போதுமா?
நீங்க வச்சிருக்கீங்களா?
இதுதான்டா வாடி போச்சு, அதனாலதான் வாங்க சொன்னேன் நானு.
வைங்க அத்தை. நீங்க வைக்கலையா?
ஃபுல்லாக செடியை வச்சிருக்காங்க.
நான் நீங்க வச்சுக்கோங்க.
சரி வைங்க.
ஊட்டிக்குள்ள போன மாதிரி இருக்கு, ஃபுல்லு இருட்டு குப்புன்னு.
பின்னு உள்ள இருக்குத்த.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு.
ஏன்னா அவங்க வேற பாவம் எதிர்பார்ப்பாங்க.
இங்க சாமி கும்பிடுவோம்.
வேணாம்.
என்னம்மா மேலே துணி போட்டு வச்சிருக்கிறேன்?
என்ன துணி?
பின்னத்த.
அது சாமி துணி மேலதான் வைக்கணும்.
துணி காய போட்டிருக்குன்னு பார்த்தா.
ஏய், சாமி துணி அது. ஓகேம்மா?
நிக்க மாத்து.
நிக்க நிக்க. ஓகே, இது வாடிச்சு, அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வைக்க சொன்னேன்.
ம், சரி.
ஓகே, கரெக்டாக இருக்கு. உனக்கு பூ ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் இந்த வாட்டி வாங்காம போயிட்டு கருப்பு தீபம் அந்த புதுசாமி போகணும்.
இரும்பு.
இடிச்சிட்டியா? இடிச்சிட்டியா?
எறும்பு கடிக்குது போல.
எறும்பு தான் அதிகமா இருக்குன்னு இங்க.
சக்கரை பொங்கல் செஞ்சியா?
கிடைச்சிச்சா?
சாரு.
இந்த பாரு.
சக்கரை பொங்கல்.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்கேன் இன்னைக்கு.
தீப்பெட்டித்த.
என் பேரனுக்கு நானே வச்சுட்டேன்.
நாங்களும் அப்போ
வந்து கும்பிட, அப்படியே தொட்டு கும்பிடுறாங்க. தொட்டு கும்பிட பூ இருக்கு பாருங்க, லட்சுமி போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
இதானம்மா, இந்த கயிறு தானே?
ஆமாம் சாமி.
தாலி பிரிச்சு போகக்கூடாதுங்கிறதுனால இந்த கயிறை கட்டுறீங்க கையில, இல்லை எப்பவுமே இந்த கயிறை கட்டுவீங்களா?
இல்ல, இது நம்ம நோன்பு விட்டுறக்கூடாது. அம்மன் சாமி கும்பிடுவோம்ல வருஷம் வருஷம், அந்த வருஷம் விட்டுறக்கூடாதுன்னு இதை கும்பிடுறோம். அடுத்த வருஷம் பேரனோட.
பூ வச்சு கட்டணும்ல அத்தை?
ஆமா, சாமந்தி வச்சு கட்டியா? நான் சொன்னேன்ல, இப்பதான் சொன்னேன்.
சாமந்தி பூவா?
ஆமா, வச்சிருப்பேன். ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பூ.
இதாம்மா?
ஆமாப்பா, ரெண்டு பேருக்குமே வச்சு.
ராகி கட்டுற மாதிரி நடுவில்
ராகி, ஆமா, ராகி கட்டுற மாதிரி கட்டணும் நம்ம. அந்த காம்பு எடுத்துரு, காம்பு எடுத்துரு.
ரக்ஷா பந்து கட்டுற மாதிரி கட்டணும்ல. ம்.
கட்டுங்க, கட்டுங்க.
சண்டை போடாம இருக்கணும் சாமி.
சாரு என்ன சொன்னா கவனிச்சியாப்பா?
என்னது?
சண்டை போடாம இருக்கணும் சாமி, நல்ல புத்தி கொடு.
சண்டைலாம் வராதாங்க.
ம்ஹும்.
குடியா.
ரக்ஷா பந்தா?
ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா ரக்ஷாபந்தன் கட்டியிருப்பேன்.
எனக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இருந்தால் அப்போவே நான் ரக்ஷா பந்து கட்ட சொல்லியிருப்பேன். அவளுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல.
சரி, ரக்ஷாபந்தன் கயிறா நினைச்சு கட்டிக்கிறேன் அண்ணா.
தங்கச்சிமா, என் உயிரே, என் உயிரே.
வந்து கும்பிட்ற, நீ வந்து கும்பிடு. அவன் மேலே இருக்காங்க, மேலே.
ஏன்
அவ கால் இல்லையா? ஆ.
மஞ்சள் வச்சு.
குங்குமம் சுருக்கமாக வச்சுங்க.
பொங்கல், சக்கரை பொங்கல் வேணுமா?
அவர் பிறந்தோடனே கேட்பாரு, தட்டோட கொடுங்கன்னு.
பேரே சக்கரை பொங்கல்.
இது பூ போடு. என்ன பூ எடுத்து
சரி, பூ போட திரும்பி விழுகணும்.
அப்படியே லைட்டா குனி சாமி.
நான் லைட்டாக தான் குனிவேன்.
குனியா லைட்டா குனி.
போதும்மா, நல்லா இருமா. புருஷன் கூட புருஷன் பேச்சை கேட்டு நல்லபடியாக நடந்துக்க. சீக்கிரம் பையனும் பொண்ணும் பெற்றுக்கல.
வீட்டில் வந்து நாங்கள் ரொம்ப கடகடன்னு கும்பிட்டோம். ஏன்னா அத்தைக்கு தெரிஞ்சவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க நம்மளை. நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க, நம்மளை பிடிக்கும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க அத்தைக்கிட்ட. ஸோ அதனால் அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க. நானும் சரி அத்தை போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் பூஜையே முடிஞ்சிருக்கும்னு நினச்சிட்டே போயிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே வந்து நல்லபடியாக அவங்க நல்லா அலங்காரம் பண்ணி சூப்பராக கும்பிட்டுருந்தாங்க சாமி.
லேட்டா வரேன்.
அம்பாளாகவும் இருக்கக்கூடியதுதான் இந்த 12 மாதங்கள். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல நம்ம வந்து அம்பாளை குறிச்சு இந்த தினம் வரலட்சுமி மாதத்துல வந்து தேவர்களும் அசுரர்களும் வந்து அந்த அமிர்தத்துக்காக சண்டை போட்டு பாற்கடை வந்து கடைஞ்சாங்க. பாம்பையும் மலையும் மத்தாக பிரிச்சு அந்த கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டி போடுறாங்க. அப்ப அதுல இருந்து ஒரு 3 விதமான விஷயங்கள் வெளியில வருது. என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஐராவதம்னு சொல்லக்கூடிய வெள்ளை யானை, 2 வெள்ளை கொம்போட வெள்ளை யானை வந்து முதல்ல வருது. அது வந்து இந்திரன் வந்து எனக்கு இந்த யானை வேணும்னு சொல்லி அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. ஆர்த்தி எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துடலாம். ஒரு 6:30க்குள்ள வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட கும்பிட என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
கேர் ஆயிட்டாங்க போல.
தலை சுற்றி கேர் ஆகிட்டு. எப்பவுமே வீட்டில் ஏதாவது பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்படியே தலை சுத்தும். அஸ்வினை தான் கூப்பிடுவேன் ஃபர்ஸ்ட்டு. இந்த தடவை அஸ்வின் வேற கூட இல்லை, அத்தையும் நான் மட்டும் தான் இருந்தோம். அவங்க டிஷ்யூ பேப்பர் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் உட்காந்துக்கிட்டுங்களான்னு சொல்லி அவங்ககிட்டே கேட்டேன். ஐயோ உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் உட்கார வச்சாங்க. அப்புறம் தண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணங்காட்டி எனக்கு அப்படியே கொஞ்சம் அதுலேருந்து வெளியே அந்த யார் மூஞ்சியுமே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இதாயிடுச்சு. விழுந்துருவேன்னு நினச்சேன். நல்ல வேளை உட்காந்துட்டேன், என்னால சுத்தமா முடியல.
அதை முடிச்சுட்டு வந்தோடனே நான் கார்லேயே இருந்துட்டேன். நான் போகல, ஐயோ வேணாம் நான் வரல, எனக்கு சங்கடமாக இருந்துச்சு இந்த மாதிரி இன்னொருத்தவங்க வீட்டுக்கு நான் போய் நிற்கிறது. அதே பண்ணால் போவோம் போகாமலாம் இல்லை, நான் உள்ள டக்குனு இன்னொன்று வரலட்சுமி பூஜை இதெல்லாம் லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டு நான் வெளியவே நின்றுட்டேன்.
இல்ல யார் வீட்டுக்குமே அவங்க அஸ்வின் வந்து சீக்கிரம் வரமாட்டாங்க, இங்க லேடிஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவே இல்லை.
காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே வெளியவே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து எங்கள் அம்மா இந்த உனக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லி
இல்ல இதெல்லாம் உனக்கு தான் ஆண்டி கொடுக்க சொன்னாங்க.
எனக்கா
அஸ்வினுக்கு அஸ்வினுக்கு இந்த சாரி உனக்கு தான்.
இப்படியே உட்காந்து சாப்பிட்ற வெயிட் பண்ண
அப்படியே வீடுல பாப்பாங்க அவங்க, பாத்துக்க வாங்கிக்க, thanks aunty சொல்லிட்டு.
இல்லை, இப்படியே உட்காந்து சாப்பிட்டுமா என்ன?
ஓகே, சாப்பிட்டாலும் ஓகே.
எப்படி என் பேரை சொல்லி எனக்கு தெரிஞ்சு நீ வாங்கிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்மா.
எல்லாம் அஸ்வினுக்கு. ஐயோ, நம்ம சொல்லவே இல்லம்மா, அவங்களே சொன்னாங்க நாங்க போறோம், ஏன் அஸ்வின் சாப்பாடு எட்டுன்னு போலியா, அப்படி சாப்பிட அவன் வரவே இல்லை அப்படின்னு
ஐயோ இல்ல குட்டிர புது.
கொடுத்து
புளியோதரை, கற்கண்டு சாப்பாடு, வெண்பொங்கல், வெண்பொங்கல் இல்லை சக்கரை பொங்கல்.
வீட்டுல வந்து அத்தை வந்து வீட்லயே சக்கரை பொங்கல்லாம் செஞ்சிருந்தாங்க. அங்க வந்து ஒரு வாய் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு கடை கடை நாங்க கிளம்பிட்டோம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா இந்த புளி சாப்பாடு சாப்பிட்டு பாரு உனக்கு கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. நான் புளி சாப்பாடே சாப்பிட்டது இல்ல, சாப்பிட மாட்டேன்.
சாருக்கு வந்து புளி சாப்பாடே பிடிக்காது, புளி சாப்பாடே பிடிக்காது.
சின்ன வயசுல இருந்து பிடிக்காது. அந்த புளி, மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் நான் சுத்தமா பிடிக்காது. மாசமானதுக்கு அப்புறமே அது என்னமோ அது ஃபர்ஸ்ட் எப்படி சொல்றது, பிடிக்காதுன்னா பிடிக்காது. அப்படி இருந்தா அவங்க புளி சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லி ஒரு வாய் எடுத்து வச்சு பார்ப்போம், புளி சாப்பாடு எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி வச்சா அந்த மாதிரி நான் புளி சாப்பாடு லைஃப்ல சாப்பிட்டது. அந்த கோயில்ல கொடுக்கறலாம் ஒரு வாய் சாப்பிடுவேன் சும்மா. ஆனா புளி சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை ஃபுல்லா அங்கேயே சாப்பிட்டேன். திருப்பி அஸ்வினுக்கு கொடுத்து விட்டதையும் ஃபுல்லா நான் தான் சாப்பிட்டேன்.
ஃபுல்லாக உட்காந்து அவள் தான் சாப்பிட்டா. புளியோதரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா. ஸோ புளியோதரையும் நான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கற்கண்டு சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெண்பொங்கல்லையும் அது சக்கரை பொங்கல் நல்லா இருந்துச்சு, சுண்டல் நல்லா இருந்துச்சு, வடை அல்டிமேட்டாக இருந்துச்சு, பாயாசமும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால இதை நான் தெளிவாக அவங்ககிட்ட ஃபுல்லாக சொன்னேன்.
மென்ஷன்
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
நான் வீட்டுக்குள்ளே வர முடியாமல் போனதுக்கு ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னொரு தடவை கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன், அதையும் சொல்லிக்கிறேன். ஆண்டி மன்னிச்சிருங்க.
அப்புறம் வந்து இது பிளவுஸு, வளையல், அவங்க கொடுத்த வளையல்லாம் போட்டேன். பிளவுஸு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஸோ அழகாக ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க.
Return gifts.
Return gift
எப்படி இருக்கு?
வாயிலே வச்சா எப்படி
சாப்பிட்டு சாப்பிட்டு
நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பிராமின் செய்யற மாதிரி என்ன
கோயிலில் கொடுப்பாங்க அந்த மாதிரி
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அங்கேயே சொல்லலாம்னு இருந்தாங்க.
நல்லா இருக்கு,
நான்
புளியோதரை
அங்கேயே நல்லா இருக்கு.
யார் செஞ்சாங்கன்னு கேட்கலாம்னு நினைச்சேன்.
அவங்களே தான் செய்வாங்க.
சொல்லுமா.
மாசத்துக்கு அப்புறம் தான் 5 மாசத்துக்கு அப்புறம் 7ஆம் மாசம் அப்பெல்லாம் வந்து பாரு, அப்பதான் முடி வெட்டக்கூடாது, தாடி எடுக்கக்கூடாது, அதுக்குள்ள எல்லாம் பண்ணிக்கலாம்.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, வேண்டுதலான்னு கேக்குறாங்க.
ஸோ காய்ஸ், எங்கள் அம்மானு மட்டும் இல்லாமல் எல்லாருமே இதான் சொன்னாங்க, இப்போவே ஏன் இப்படி தாடி முடி இன்னும் வந்து இப்போவே பார்த்தா உனக்கு பயங்கரமாக வளர்ந்துருச்சு.
ஆமா, இப்போ வைக்கக்கூடாதுமா,
ஸோ முடி வெட்டிக்க, முடி வெட்டிட்டு அதுக்கப்புறம் 7வது மாதம் அந்த 5வது மாதம் வளகாப்பு வச்சதுக்கப்புறம் வேணால் நீ வளர்த்துக்க அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் நிறைய வளர்றாங்க.
ஸோ கூடிய சீக்கிரத்துல அஸ்வின் வந்து முடியும் தாடி வெட்ட போகிறான்.
அப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்கணும். அத்தை, தேங்காய் நீங்க உடைச்சு வச்சீங்களா, யார்கிட்டயாவது உடைக்க சொன்னீங்களா?
பக்கத்து வீட்டுல வரைக்கும் சொல்லணும்.
அவ்வளவுதான். இல்ல, உடைக்கூடாது இல்ல அப்படி.
அதான் எனக்கு தெரியல, கமெண்ட்ஸ்ல கேட்டாங்க, அதனால உங்ககிட்ட கேட்டேன்.
சரி, ஓகே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாடி முடி வெட்டக்கூடாது. என்னன்னா, இந்த குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு அப்படி இருக்கவங்க தான் தாடி முடி வெட்டக்கூடாது. அதுவும் வெட்டிட்டதுக்கு அப்புறம் எப்படி சொல்ல, எப்படி வெட்டணும்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மொட்டை அடிச்சுப்பாங்க, தாடியெல்லாம் சேவ் பண்ண அந்த மாதிரி பண்ணுவாங்களாமா. ஸோ நம்ம அப்படி இல்லை. அதனால வந்து கூடிய சீக்கிரம் முடி வெட்டப்படும். இதுக்கு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லுங்க.
வளகாப்புக்கு அப்புறம் எதுவும் பண்ணக்கூடாது. புரியுதா?
பெரியவங்களே சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன சார்? என் முன்னாடி கத்திக்கிட்டே இருந்தா, நீ முதல்ல வெட்டு பைத்தியக்காரனாட்டு இருக்க அப்படின்னு.
ஆமா, வெட்டிட்டோம்.
எல்லாரும் தப்பா நினைச்சிட்டாங்க. வேண்டி இருக்கீங்களா, குழந்தை இல்லைன்னு வேண்டி இருக்கீங்களா, குழந்தை இல்லைன்னு
ஐயா, அப்படிலாம் இல்லைன்னு சொன்னா, ஏன் என் பையன் வேணும்? 10 வருஷமாச்சு கல்யாணம், என் பையனுக்கு வேண்டுறதுக்கு.
இல்ல, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என் பையன் நினைச்சிருந்தானா கல்யாணம்.
போன வருஷம் நம்ம வீட்லயே கும்பிட்டோம். ஸோ அடுத்த வருஷம் கண்டிப்பா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வீட்டுல கிராண்டா கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க அலங்காரம் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அடுத்த தடவை நம்ம இந்த மாதிரி கும்பிடணும், நல்லா கும்பிடணும்.
நீ வேறம்மா, நம்ம கிராண்டுன்னு வார்த்தை விட்டாலே, ஓ கிராண்டா நீங்க, வா உங்களை கிழிக்கிறேன்னு கிழிக்கிறாங்க. கிராண்ட்.
நல்லபடியா நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா கும்பிடணும்னு ஒரு ஆசை. போன தடவை கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தேன் நான். அந்த புடவையெல்லாம் கட்டி கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தேன். இந்த தடவை பண்ண முடியாம போயிடுச்சு. அடுத்த தடவை வந்து கண்டிப்பா பண்றோம்.
நான் சப்ஸ்கிரைபர்னு சொல்லல, எல்லாருக்குமே சொல்லிக்கிறோம். எங்க வாயிலேருந்து கிராண்டா, சூப்பரா, ஃபேமஸா, ரிச்சா இந்த வார்த்தையெல்லாம் எங்க வாயிலேருந்து வந்துச்சுன்னா கல்லை கொண்டு அடிக்கிற மாதிரி வார்த்தையை கொண்டு அடிச்சு, இதெல்லாம் நீ பேசவே கூடாது, உனக்கெல்லாம் இந்த வார்த்தை அலோடே இல்லை, இதெல்லாம் பணக்காரங்க மட்டும் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் திட்டுறாங்க. சரி பரவாயில்ல விடு.
அதெல்லாம் எப்படி சொல்ற, பழகிருச்சு. அதை பேசி
பழகிருச்சு, பேசி பேசி பழகிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
பழகிருச்சு.
ஸோ இப்படிதான் போச்சு எங்களுக்கு இந்த டே. நீங்களும் உங்க வீட்ல
ஆனா கண்டிப்பா ஒரு தடவை இந்த மாதிரி பேசுவோம்ல, அப்ப உங்களால எதுவும் பேச முடியாது. இல்ல நான் ஒரு தடவை சொல்லிக்கிறேன்.
வேணாம், அடிக்கிறாங்க, ரொம்ப அடிக்கிறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
ஏன் வளையல தொடுற?
எப்ப நான் இத்தனை நாளா பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் இப்படியே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா. சரி பண்ண போறானே கொஞ்சம் இப்படியாவது உட்காருவோமே அப்படின்லாம் உட்காரவே மாட்டேங்கிறா. ஸோ எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பூ பிச்சுட்ட தெரியும், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுவேன்.
நல்லா இரு. புருஷன் கூட சண்டை போடாம அவனை நல்லா வச்சு பார்த்துக்க, சரியா?
வாய்ப்பே இல்லை, கிளம்பு.